ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பெறை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை நாண கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என் குருநாதருக்கும் வணக்கம். என் என்னை படைத்த என் தாய் தந்தைக்கு வணக்கம். நான் எடுத்திருக்க டாபிக் நமக்கு எதற்காக குரு. ஒரு காட்டில் ஒரு முனிவர் இருந்தார். அவர் பெயர் வந்து சொக்கா, வேத வியாசகருடைய மகன். அவர் தன் தாயின் கருவறையிலேயே பதினாலு கலைகளை கற்று கற்றுக்கிட்டவர். அதனால் பிறக்கும் போகிற பிறக்கும் போதே முனிவராகத்தான் பிறந்தார். அவரை அவர் வந்து பால சன்னியாசின்னு சொல்லுவாங்க. ஒரு நாள் காட்டில் முனிவராக சொக்கா வைகுண்டம் போய் விஷ்ணுவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார். அப்பொழுது அங்கே போய் காவலாளிக அவரை உள்ளே விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்குறப்போ, நீங்கள் வந்து பதினாலு கலையில் கற்றுருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு குருநாதர் இல்லை, அதனால் நீங்கள் வைகுண்டம் போய் விஷ்ணுவை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. உடனே திரும்பி வந்து தன்னுடைய அப்பா வியாத வியாசகர்கிட்ட வந்து சொல்கிறார், என்னை வந்து வைகுண்டத்துக்கு விடலை, ஒரு முனிவர் ஒரு குருநாதர் வேணும்னு சொல்கிறாங்க. குருனா என்ன, குருனா யாருன்னு கேட்குறாங்க. ஏன்னா அவருக்கு குருன்னு குருவை பற்றி தெரியாது. தன் தாய் கருவறையிலேயே பதினாலு கலையில் கற்றுக்கிட்டதால தன் குருவை பற்றி தெரியாது. அப்போது அவர் சொல்கிறாரு, நீ வந்து ஜனக மகாராஜாவை போய் பாரு அப்படின்னு. ஜனக மகாராஜாவை போய் பார்க்க போகிறாரு அந்த சொக்கா முனிவர். அப்போது ஜனக மகாராஜா பெரிய அரண்மனையில் இருக்காங்க. அங்கே அந்த அரண்மனையை பார்த்துட்டு அவர் சொ நினைக்கிறாரு, இந்த இடம் நம்ம குருநாதர் இருக்க இடம் இல்லை அப்படின்னு திரும்பி வந்து தன் தான் அப்பாவிட்ட சொல்கிறாங்க. அவர் மீண்டும் சொல்கிறாரு, உனக்கான குரு அவர் தான், நீ அவரை போய் பாருன்னு. மீண்டும் போகிறாங்க. அந்த புறத்தில் தன் மனைவியார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க ஜனக மகாராஜா. அதை பார்த்துட்டு மீண்டும் வராங்க. த இப்படியே போகிறது வரதமாக பன்னெண்டு தடவை போயிட்டு வந்துட்டாங்க. பதிமூணாவது தடவையாக அவர் அப்பாட்ட சொல்கிறாங்க. அப்பா வந்து அவர்கிட்ட சொல்கிறாங்க, உனக்குள்ளே இருக்கிற பதினாலு கலையில் பன்னெண்டு தடவை நீ வீண் பண்ணிட்ட, உனக்குள்ளே இருக்கிறது இன்னும் ரெண்டு தான் இருக்குது, நீ வந்து குருவாக ஏற்றுக்கணும் அப்படின்னா ஜனக மகாராஜாவை போய் பாரு அப்படின்னு. அவர் அந்த ஜனக மகாராஜா போய் பார்த்தீங்கன்னா தான் உனக்கு மீண்டும் அந்த ப பன்னெண்டு கலையும் உனக்கு திரும்பி திரும்ப கிடைக்கும் அப்படின்னு. அப்போ அவர் வந்து ஜனக மகாராஜா போய் பார்க்க போகிறாங்க. அந்த ஜனக மகாராஜா காவலாளி உள்ளே விடாமல் நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. என்னுடைய பெயர் சொக்கா, வேத வியாசவருடைய மகன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அங்கே போய் நில்லுங்க, நாங்கள் மகாராஜர் சொல்கிறோம் அப்படின்னுங்கிறாங்க. மகாராஜர் சொல்கிறாங்க. மகாராஜா வந்து நீங்கள் அங்கேயே நிற்க சொல்லு அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் இல்லை நாலு நாளாக அங்கேயே நின்றுட்டுருக்காங்க. அவர் நின்றுட்டுருக்கிற இடம் அரண்மனையில் மாலை பொழுதில் குப்பைகள் கொட்டக்கூடிய இடம், அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த நாலு நாளையில் உடம்பு பூரா குப்பையாகி கழுத்து வரைக்கும் வந்துருச்சு. அந்த இடத்துலயே நின்றுட்டு இருக்காங்க. ஒரு நாள் ஜனக மகாராஜா கேட்குறாங்க, அவன் அவன் அங்கே என்ன நடக்குது அப்படின்னு. அவர் பேர் சொக்கா, வேதவியாசருடைய மகன். நீங்கள் தான் நிற்க சொன்னீங்க, அங்கே நாலு நாளாக நின்றுட்டு இருக்காங்க, உங்களை பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, அதனால் நீங்கள் அனுமதி கொடுத்தா கூட்டிகிட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஜனக மகாராஜா சொல்கிறாங்க, நீங்கள் அவரை குளிப்பாட்டி புது துணிமணி போட்டு கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போது அந்த ஜனக ம அவரை முனிவரை கூட்டிகிட்டு வந்து ஜனக மகாராஜாட்ட நிறுத்துகிறாங்க. ஜனக மகாராஜா சொல்கிறாங்க, உங்களுக்காக பல திருவிழாக்களை இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நீங்கள் அந்த திருவிழாக்களை வந்து பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சொல்கிற டைமில் ஒரு கிண்ணத்தை கையில் கொடுக்குறாங்க. யார்கிட்ட? முனிவர்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த கிண்ணத்தில் வலிய நிறைய, இந்த கிண்ணத்தை நிறைய பால் இருக்குது, இந்த பாலை நீங்கள் சிந்தாமல், ஒரு சொட்டு கூட சிந்தாமல் இந்த திருவிழாக்களை பார்த்துட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் வாங்கிட்டு போகும்போது தன் காவலாளிகிட்ட ஜனக மகாராஜா சொல்கிறாங்க, அதிலிருந்து ஒரு சொட்டு த பால் கீழே சிந்தினாலும் அவருடைய தலையை எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறப்போ அவர் அவர் பாலை எடுத்துகிட்டு திருவிழாக்களை பார்த்துட்டு அரண்மனைக்கு வராங்க. அப்போ அரண்மனைக்கு வரும்போது ஜனக மகாராஜா கேட்குறாங்க, என்ன திருவிழாக்களை சந்தோஷமாக பார்த்தீங்களா அப்படின்னு. எங்கே நான் பார்க்குறது, என்னோடய கவனம் பூரா பாலில் தான் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து ஜனக மகாராஜா குருனா என்ன அப்படின்னு விளக்கமாக சொல்கிறாங்க. ஒரு குரு அப்படிங்கிறவர் எல்லா நிலையிலையும் விழிப்பாக இருக்கணும், எந்த இடத்துலையும் விழிப்பாக இருக்கணும். என்னை பாருங்க, இந்த நாட்டை பார்த்துக்கிறேன், நாட்டு மக்களை பார்த்துக்கிறேன், என்னோட வீட்டை பார்த்துக்கிறேன், என்னை பார்த்துக்கிறேன், இப்படி இருந்ததும் இல்லாமல் இந்த திருவிழாக்களையும் சந்தோஷமாக இருக்கிற, எனக்குள்ளே எந்த பதட்டம் இல்லை, குருனா இப்படித்தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து பதினாலு கலையில் கற்றுக்கிட்டாலும் நீங்கள் அதுலேயே வந்து இருக்கீங்க. ஒரு கிண்ணத்துக்குள்ள பால் கொடுத்தோனையுமே அதில் தான் உங்கள் கவனம் இருந்தது, திருவிழாக்களில் உங்களோட கவனம் இல்லை, அதனால் உங்களுக்கு நிறைய கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி தன் சீடனாக அவர் ஏற்றுக்கிறாரு. அப்போ வந்து அவர் வந்து இது ஏன் சொல்கிற அப்படின்னா, ஒரு பிறக்கும்போது ஒரு பதினாலு கலைகளை கற்று ஒரு முனிவராக பிறந்த ஒரு மகானுக்கே ஒரு குரு தேவைப்பட்டது அப்படின்னா, நாம் அந்த சாதாரண சாதாரணமான மனிதர், நம்மளுக்கெல்லாம் குரு எந்த மாதிரி கிடச்சிருக்காரு அப்படின்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இதை சொல்கிற அப்படின்னா, நான் பார்த்த ஒரு குருநாதர் ஐயா சின்ராஸ் ஐயா தான். நான் இது வந்து எனக்கும் சாதாரணமாக கிடைக்கல. நானும் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நான் அதை அவரோட யூடியூப்பை தான் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் அதில் கற்றுக்கிட்ட விஷயம் நிறையா இருந்தது. ஆனால் அவரோட தொடர்பு கொள்ள முடியல. தொடர்பு கொள்ள முடியாத காரணம் எனக்கு நம்பர்லாம் கிடைக்கல. அவரை டிவி பார்த்துட்டே இருக்கிறப்போ அதில் இருக்கிற நம்பரை பார்த்து அதில் மூலியமாக தான் தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொண்டதுக்கப்புறம் அவர்கிட்ட அவர்கிட்ட பழகின விதத்தில் அவரை நோட் பண்ண நான் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அவர் பேசிகிட்டே இருப்பார். ஆனால் அவருடைய பார்வை வந்து எல்லா பக்கமே இருக்குது, அவருடைய கவனம் எல்லா பக்கமும் இருக்குது. அதாவது சொல்லுவாங்க கலையில் பார்க்க பார்க்கறது ஒன்று கேட்கறது ஒன்று அப்படிம்பாங்க. ஏன்னாட்டா பார்க்கறது ஒரு விழி விழிப்பாக இருக்குது, கேட்கறது ஒரு விழிப்பாக இருப்போம்பாங்க. நம்ம பார்த்துட்டே இருக்கலாம், ஆனால் நம்மளோட கவனம் வந்து வேறு பக்கமாக இருக்குது. கேட்டுகிட்டே இருக்கலாம், ஆனால் நம்மளோட பார்வை வந்து ஒரு வேறு பக்கமாக இருக்குது, ஆனால் அது தெளிவாக இருக்கணும் அப்படிம்பாங்க. இப்போ நீங்கள் வந்து நம்மளுடைய குருநாதர்கிட்ட போய் நம்ம எதை கேட்டாலும் டக்குன்னு அதுக்கு உடனே பிரசன்னு சொல்லுவார். அது அவர் நான் நிறைய நோட் பண்ணியிருக்கிறேன் அவரை. அதேமாதிரி நீங்கள் வந்து யூடியூப்பில் அவர் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப நான் நான் பார்ப்பேன். அவர் அதை அப்போயே பார்த்துட்டு இருப்பார், அதுக்கு உண்டான ஆன்சர் சொல்லுவார். நீங்கள் இந்த மாதிரி அமௌண்ட் போட்டிருக்கிறீங்க, உங்களுக்கு இந்த இந்த மாதிரி சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த எழுத்து அதில் வந்து ஸ்க்ரீனில் வரதில் அப்படியே டக்கு டக்குன்னு அவர் சொல்லிட்டு இருப்பார். அவர் அந்த அளவுக்கு விழிப்பான இரு இருக்கு இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு குரு கிடைக்கிறதுக்கு உண்மையாலுமே நான் நான் போன ஜென்மத்தில் ஏதோ ஒரு நல்லது பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ கஷ்டத்துலையும் கூட எனக்கு ஒரு குருநாதர் நல்ல குருநாதராக கிடச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய குருநாதருக்கும் இந்த குரு பூர்ணிமாவில் கலந்துட்ட அனைத்து பொதுமக்களுக்கும் அனைத்து குருமார்களுக்கும் நான் கோடானு கோடா நன்றி.